நீட் தேர்வை ரத்து செய்யும் ரகசியம் தெரியும் என்று கூறி மக்களை நம்ப வைத்து ஏமாற்றியவர்கள் திமுக ஆட்சியாளர்கள் என தவெக தலைவர் நடிகர் விஜய் விமர்சித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்ற பாடலை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பாடல் தற்போதைய தமிழக ஆட்சியாளர்களுக்கு மிக பொருத்தமாக உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தேர்தலின் போது போலி வாக்குறுதிகள் அளித்து மக்களை நம்ப வைத்து வெற்றி பெற்ற பிறகு மீண்டும் மக்களை ஏமாற்ற வேண்டும் என்பதுதான் தமிழக ஆட்சியாளர்களின் எண்ணமாக உள்ளதாக என்றும் அவர் சாடியுள்ளார். 2021 தேர்தல் பரப்புரையின் போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை கண்டிப்பாக ரத்து செய்வோம், நீட் தேர்வை ரத்து செய்யும் ரகசியம் எங்களுக்கு தெரியும் என்று பரப்புரை செய்து தமிழக மக்களை நம்ப வைத்தவர்கள் தற்போதைய ஆட்சியாளர்கள். ஆனால் தற்போது நீட் தேர்வை ரத்து செய்யும் அதிகாரம் நடுவண் அரசுக்கு தான் உள்ளது, மாநில அரசால் ரத்து செய்ய முடியாது என்று தெரிவித்திருப்பது வாக்களித்த மக்களை ஏமாற்றும் செயல் அல்லவா? எந்த பொய்யையும் சொல்லி தமிழக மக்களை ஏமாற்றி விடலாம் என்று கனவு காணும் தமிழக ஆட்சியாளர்களின் எண்ணம் இனிவரும் காலங்களில் ஈடேறப் போவதில்லை என்றும் விஜய் தெரிவித்துள்ளார்.